ரசிகர்களை கவர நயன்தாரா செய்த காரியம் கடுப்பாகி ட்விட்டரில் விளாசிய லிவர் docter. நயன்தாராவை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த அளவு அவர் அழகு, திறமை போன்ற பல்வேறு விஷயங்களில் அசத்துபவர். இந்நிலையில் தனது இன்ஸ்டாவில் போட்ட ஒரு பதிவை docter ஒருவர் சும்மா கிழிகிழி என கிழித்து தொங்கவிட்டார். இதனால் நயன்தாரா தான் போட்ட அந்த பதிவை நீக்கிவிட்டார். அது என்ன பதிவு, அந்த பதிவில் என்ன இருக்கிறது என்று தானே கேட்கிறீர்கள். செம்பருத்தி டீ குடிப்பது உடம்புக்கு ரொம்ப நல்லது என இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்கிறார் நயன்தாரா. தான் செம்பருத்தி டீ குடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் செம்பருத்தி டீ குடிப்பதால் ஏற்படும் நன்மைகளை பட்டியலிட்டுள்ளார். இந்த டீயை தனக்கு பரிந்துரை செய்த ஜீனியஸை டேக் செய்து ரெசிபி வேண்டுமானால் அவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஷயத்தை பார்த்த லிவர் docter ஒருவர் செம்ம டென்ஷன் ஆகி, இவருக்கு என்ன தெரியும் செம்பருத்தியை பற்றி, இந்த டீயை குடித்தால் எல்லா வகையிலும் நன்மை தரும் என்பது குறித்து அவருக்கு யார் சொன்னது போன்ற சரமாரி கேள்விகளை அவர் முன்வைத்துள்ளார். இந்த செய்திதான் தற்போது இணையத்தில் படு வைரலான செய்தியாக சென்று கொண்டிருக்கிறது. செம்பருத்தி டீ சுவையானது என்பதுடன் அவர் நிறுத்தியிருந்தால் சரி, ஆனால் அத்துடன் இல்லாமல் ஆரோக்கியம் பற்றி தனக்கு தெரியாததையெல்லாம் பேசியிருக்கிறார். செம்பருத்தி டீ சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் ஆகியவைக்கு நல்லது, ஃப்ளூவிலிருந்து காக்கிறது என கூறியிருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன எதுவும் நிரூபிக்கப்படாதது. டயட் மற்றும் நியூட்ரிஷியனில் மாஸ்டர்ஸ் டிகிரி வைத்திருக்கும் தனது செலிபிரிட்டி நியூட்ரிஷியனிஸ்டுக்கு விளம்பரம் கொடுக்க போஸ்ட் போட்டது போன்று தெரிகிறது. செம்பருத்தி டீயை தினமும் குடிப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அந்த போஸ்டின் படி சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தத்திற்கு செம்பருத்தி டீ நல்லதாம். ஆனால் docter nayathara கூறியிருப்பது பொய். சர்க்கரை நோய்க்கு செம்பருத்தி டீ நல்லது என்பது கூறியிருப்பதும் சரியில்லை. செம்பருத்தி டீ குடிப்பதால் ஆண்களின் டெஸ்டிஸ் பாதிக்கப்படும். மேலும் பெண்கள் அந்த டீயை தினமும் குடித்து வந்தால் பூ பெய்வது தள்ளி போவதுடன் குழந்தையின் எடையில் பிரச்சனை வரும். எனவே ரீப்ரொடக்டிவ் வயதில் இருக்கும் ஆண்களும் பெண்களும் செம்பருத்தி டீயை தினமும் குடிக்கக்கூடாது. உங்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்மையான டாக்டர்களின் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் ரூடாக இல்லை என நினைக்கிறேன். ரசிகர்கள் அதிகம் உள்ளவர் என தெரிவித்துள்ளார். முன்னதாக நெபுலைசரை பரிந்துரைத்த சமந்தா செய்தது தவறு என ட்வீட் செய்தார் இதே லிவர் docter. அந்த ட்வீட் எப்படி வைரலானதோ அதே போன்று நயன்தாராவின் ட்வீட்டுக்கும் இதே docter விளக்கம் அளித்திருப்பது அதிர்ச்சியையும் ஆனால் சற்று யோசிக்கவும் வைக்கிறது. நிச்சயம் ஒரு மருத்துவர் சொல்வதை தான் நாம் கேட்க வேண்டுமே தவிர ஒரு நடிகர் தனது விளம்பர பார்வைக்காகவும் தனது ஃபாலோயர்களுக்காகவும் தங்கள் இஷ்டத்திற்கு பதிவிட வேண்டாம் என நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.